ஜடேஜா வாஷிங்டன் சுந்தர்லாம் வந்து பார்ட் டைம் போலர்ஸ் இல்லை நல்லா புரிஞ்சுக்கணும் கில்லு சரி அவங்கலாம் பார்ட் டைம் போலர்ஸ் கிடையாது அவங்க வந்து போலிங் ஆல்ரவுண்டர்ஸ் அவங்க ஜடேஜா வந்து போலர் கேன் பேட் அப்படிதான் அவரு நீங்க அவரை வந்து ஒரு பேட்ஸ்மேன் ஹூ கேன் ஆல்சோ போல்னு பார்க்கறதா இருந்தால் அவரோட பெட்டர் பேட்ஸ்மேன் இருக்காங்க உங்களுக்கு ஃபுல் ஃப்ள பேட்ஸ்மேன் நிறைய பேர் இருக்காங்க நீங்க அதுக்கு போகலாம் நீங்க அவரை ஒரு போலராகவும் நீங்கள் பார்க்க போறீங்க ஏன்னா அவர் அவருடைய தன்னுடைய போலிங்னாலே இந்தியாவுக்கு எத்தனையோ மேட்சை ஜெயிச்சு கொடுத்துருக்காரு அப்போ நீங்கள் அதெல்லாம் எந்த எதில் கொண்டு போய் அக்கா அந்த எந்த அக்கௌண்ட்டில் போட போகிறீங்க அவரை இன்றைக்கி ஒரு ஒரு இவருக்கு வந்து கடிவாளம் கட்டின மாதிரி ஒரு லீட் பண்ணுறாரு ஒரு போலருக்கு வந்து நாற்பது நாற்பத்தி ரெண்டாவது ஓவர் ஒரு ஸ்பின்னரை கொடுத்து போகிறீங்கன்னா இவங்க கிட்டே இருக்கிறது மூணு ஃப்ரண்ட்லைன் பா பாஸ் போலர்ஸ் மூணு பேருக்கும் பத்து பத்து ஓவர் கொடுத்தா கூட முப்பது ஓவர் தாங்க கொடுக்க முடியும் எங்கேயாவது நாற்பத்தி ரெண்டாவது ஓவர் ஃபஸ்ட் இன்னிங்ஸ் இன்ட்ரோடியூஸ் பண்ணுறாரு செகண்ட் இன்னிங்ஸில் முப்பத்தி ஒன்பதாவதோ தேர்ட்டி எய்த் ஓவரோ தேர்ட்டி நைன்த் ஓவரோ ஸ்பின் வருது ஸோ எதுக்கு வரேன்னா அவர் வந்து விக்கெட் எடுத்து கொடுக்காம இல்லை விக்கெட் எடுத்து கொடுக்கக்கூடிய அளவுக்கு அவருக்கு போலிங் கிடைக்கல ஓகே அதை என்னால் நான் என்ன வேற எந்த விதத்தில் அது என்னுடைய கான்ட்ரிபியூஷன் கொடுக்க முடியும்னு பார்த்தாரு இது ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சது பியூட்டிஃபுல்லாக ஆடினார் நேத்திக்கு வந்து அவருடைய அந்த கேம் இருக்கு பாருங்கள் ஃபென்டாஸ்டிக்குங்க அதாவது ஒரு டெஸ்ட் கிரிக்கெட்டில் இப்படிலாம் ஆட முடியும் வெறும் பேஸ்கால் மட்டும் இல்லை வந்தோன்னு சுத்தணும் கம்பு சுத்துறது மட்டும் கிரிக்கெட் இல்லை இப்படிலாம் ஆட முடியும்னு சொல்லிட்டு ஆடினாரு பட் எனக்கு ஒரு சின்ன வருத்தம் இருந்தது நேற்றுக்கு நடுவில் கொஞ்சம் ஒரு ஓப்பன் அவுட் பண்ணிருக்கலாம் அப்படின்னா ஒன்பது பேர் லைன்ல நிற்கிறாங்க அவர் பவுண்டரி அடிக்கிறதுலாம் ரொம்ப கஷ்டம்தான் பட் நடுவில் ஒரு சிக்ஸ் அடிச்சார் பார்த்தீங்களா அந்த மாதிரி கொஞ்சம் ஓப்பன் அவுட் பண்ணிருக்கலாம் ஒரு ஓவருக்கு ஒரு சிங்கிள் தான் அப்படிங்கிற மாதிரி ஆடினது வந்து ரொம்ப டிஃபென்சிவ் மைண்ட் செட்டோட இருந்துட்டாங்களோ அப்படின்னு தோணுது பட் ஓவராலாவே இந்தியா வந்து ரொம்ப டிஃபென்சிவ் மைண்ட் செட்ல தான் இருக்காங்க இந்த கேப்டன்சில டிஃபென்சிவ் மைண்ட் செட் தான் தெரியுது ரொம்ப பாசிட்டிவ் மைண்ட் செட் அவங்களுக்கு இருக்க மாதிரி தெரியல இதை போன மேட்சுன்னு நான் சொன்னேன் இப்போவும் நான் சொல்றேன்